தனக்குள்ளும் சொல்லப்படாத சோகம் உள்ளதாகவும் அதனை பகிர்ந்தால் உணர்ச்சி வசமாகி விடுவேன் என தொண்டர்களிடையே அன்புமணி உருக்கமாக பேசினார். சென்னை சோழிங்கநல்லூரில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வு தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அன்புமணி ramadoss நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் சரவணன், ராவணன், பொருளாளர் திலகபாமா ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். ramadoss அன்புமணி இடையே கடந்த சில காலமாக மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் ramadoss நமக்கெல்லாம் குலதெய்வம் என்றும் அவரது கொள்கையை தொண்டர்கள் பின்பற்ற வேண்டுமென தெரிவித்தார்.
பொறுப்பில் இருந்தாலும் வந்து அந்த கிளை செயலாளர் இல்லை வட்ட செயலாளர் தான் உங்களுக்கு உறுப்பினர் அட்டையை கொடுக்கணும். அதனால் அப்படி தான் நான் வாங்கியிருக்கிறேன். இது இந்த அட்டையோடைய முதல் பக்கம், இது வந்து பின்பக்கம். இந்த பின்பக்கத்தில் எழுதலாம். முன்பக்கம் ஐயா படம் இருக்கிற முன்பக்கத்தில் தான் லேமினேஷன் தான் முன்பக்கம். இதில் ஐயா நம்முடைய குலசாமி, குலதெய்வம். ஐயாவுடைய கொள்கை வழிகாட்டி இந்த கட்சியை ஐயா அவர்கள் தொடங்கியிருக்கின்றார். 45 ஆண்டு கால உழைப்பு.
பாமக மீது எந்த விமர்சனங்கள் வந்தாலும் அதை தட்டிச் செல்ல வேண்டும் என்றும் நம்மை விட தகுதியானவர்கள் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை என்றும் கூறியவர் உங்களுக்கு அண்ணனாக தம்பியாக தான் இருப்பதாக தெரிவித்தார்.
நம்ம மேலே விமர்சனம் வந்துச்சுன்னா தூசி தட்டிட்டு போகிறோம், தட்டிட்டு போயிட்டு நம்ம மாட்டை வேலையை வேகமாக பண்ணிட்டு போகிறோம். நமக்கு வேலை இருக்கு. நம்மை போன்ற தகுதியானவர்கள் தமிழ்நாட்டில் வேற யாரா இருக்காங்களா? யாருக்கும் கிடையாது. இது நான் சேலஞ்சு பண்றேன். நான் யாராவது வாங்க, உங்களை விட, அதாவது நம் கட்சியை விட உங்களை விட தகுதி யாருக்காவது இருக்கான்னு கேட்க பார்த்து சொல்லுங்க.
யார் பெரிது என்பதில் யாருக்கும் குழப்பம் வேண்டாம், எல்லாரும் ஒன்றாக இருப்பதாக கூறிய அன்புமணி உறுப்பினர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுமாறு அறிவுரை வழங்கினார். தொண்டர்களை நோக்கி பேசியவர் அனைவர் மனதில் உள்ள வேதனை என்ன என்பது தனக்கு தெரியும், ஆனால் தனக்குள்ளும் வேதனை இருப்பதாகவும் அதை வெளியே சொல்லாமல் இருப்பதாகவும் அதை சொன்னால் நிச்சயம் உணர்ச்சி வசம் அடைந்து விடுவதாகவும் உருக்கமாக பேசினார்.
நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறோம், நம்ம செயல்படுத்தலாம். இப்போ என்ன கொஞ்சம் என்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக செயல்பட முடியுது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நல்ல வேகமாக பண்ண முடிஞ்சது, எனக்கு பண்ண முடியும், பண்ண முடிஞ்சது. இப்போல்லாம் பண்ணலாம், நான் நல்லா பண்ணிட்டு இருக்கலாம். அதான் ஏன்னா நான் மனசில் நான் அது அப்படியே எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், என்ன நல்லா தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் எல்லாம் மனசில் நான் போட்டுப்பேன். வெளியில் எதுவும் நான் என் முகத்தில் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனாலும் நான் அப்படியே வச்சுட்டு இருப்பேன், அப்படியே தான் இருக்கும். அதனால் இதுக்கு மேலே நான் பேசுனேன்னா அப்புறம் ரொம்ப நான் எமோஷனல் ஆகிடுவேன்.
பாமக நிறுவனர் ramadoss மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் தைலாபுரம் இல்லத்தில் ராமதாஸை அவரது ஆடிட்டர் சந்தித்து பேசினார். பாமக நிறுவனர் ramadoss கடந்த 2 தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அன்புமணி குறித்து பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இதனால் இருவருக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் உள்ள தோட்ட இல்லத்தில் ராமதாஸை அவரது ஆடிட்டர் சந்தித்து பேசினார். இதேபோன்று ராமதாஸால் நேற்று நியமிக்கப்பட்ட திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் கோவிந்தராசு, திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் ஆகியோரும் ராமதாஸை சந்தித்தனர். மேலும் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, ராணிப்பேட்டை மாவட்ட முன்னாள் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.